நாம் இந்த முறையில் ரவா கேசரி செய்தால் வீட்டில் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கல்யாண வீட்டு ரவா கேசரி செய்வதற்கு சிறிதளவு குங்குமப்பூவை நாம் பாலில் ஊற வைத்து விடலாம். இந்த அளவு குங்குமப்பூவை நாம் பால் ஊற்றி ஊற வைத்து விடலாம். நாம் கடாயில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை வறுத்து எடுத்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு பொன்னிறம் ஆகும் வரை வறுத்து அதனுடன் கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து விடலாம். இந்த அளவு முந்திரி வறுப்படவும் நாம் கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து விடலாம். கிஸ்மிஸ் பழம் நன்றாக உப்பி வரவும் நாம் வேறு பிளேட்டில் மாற்றி விடலாம். நாம் இந்த சமயம் எடுத்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு வறுத்த நெய்யிலேயே எடுத்து வைத்திருக்கும் 1.5 கப் ரவையை வறுத்து எடுத்து விடலாம். ரவை நன்றாக வாசம் வரும் வரை வறுத்து நாம் வேறு பிளேட்டில் மாற்றிவிடலாம். நாம் ரவையை நன்றாக வாசம் வரும் வரை வறுக்க வேண்டும். இந்த அளவு ரவை வறுபடவும் நாம் தண்ணீரை கொதிக்க வைத்து ஊற்றிவிடலாம். நாம் 1.5 டம்ளர் தண்ணீர் கொதிக்க வைத்து ரவையுடன் சேர்த்து விடலாம். நாம் தண்ணீரை ஊற்றி நன்றாக கிளற வேண்டும். மிதமான தீயில் வைத்து மெதுவாக கிளற வேண்டும். நாம் ரவை கட்டிப்படாமல் கிளறி பின் இதனுடன் ஃபுட் கலர் சிறிது சேர்த்து விடலாம். நாம் ரவை வேகும் போதே 2 ஏலக்காய் சேர்த்து விடலாம். நாம் ஆரஞ்சு ஃபுட் கலர் சிறிது சேர்த்து விடலாம். நாம் நன்றாக கிளறி ஊற வைத்த குங்குமப்பூவை சேர்த்து விடலாம். நாம் குங்குமப்பூவை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ரவை நன்றாக வெந்து வரவும் நாம் 1.5 கப் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் ஜீனி சேர்த்து ஹை ஃப்ளேமில் வைத்து நன்றாக கிளற வேண்டும். ஜீனி நன்றாக கரைந்து வரவும் நாம் 3 ஸ்பூன் நெய் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜீனி ரவை நன்றாக மிக்ஸ் ஆகி வந்துவிட்டது. இப்பொழுது 3 ஸ்பூன் நாம் நெய் சேர்த்து விடலாம். நெய் அதிகமாக ஊற்றினால் மிக டேஸ்டியாக இருக்கும்.
நாம் நன்றாக மிக்ஸ் செய்து வறுத்த முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து விடலாம். இது ஒரு 10 நிமிடத்திலே நாம் செய்து விடலாம். இந்த சமயம் நாம் முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து நன்றாக நெய் பிரிந்து வரவும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெய் மணக்க மணக்க கல்யாண வீட்டு கேசரி ரெடி. நாம் மேலே குங்குமப்பூ தூவி சர்வ் செய்யலாம். நாம் இந்த முறையில் ரவா கேசரி செய்தால் வீட்டில் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். நம் குழந்தைகள் பர்த்டே போன்ற விசேஷ நாட்களில் இப்படி செய்து கொடுத்தால் மிக அருமையாக இருக்கும். இந்த அருமையான கேசரியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.